Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரம், அதாவது குரு பகவான் வக்ரமாக போகிறார், சனி பகவானும் ஏற்கனவே வக்ரத்தில் இருக்கார். அப்போ நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கப் போகிறதுங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிஷபமனையில் வக்ரமாக போகிறார். எப்போ வக்ரமாக போகிறார்? 9/10/2024 3/2/2025 வரை இந்த 116 நாட்கள் வக்ர நிலையில் இருக்க போகிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்ரத்தில், அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்பமனையில் வக்ரமாக இருக்கார். எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார்னா 15/11/2025. அப்போ வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இந்த இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவான் இந்த அக்டோபர் 9ஆம் தேதி வக்ரமாக போகிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்ரமாக இருக்கு. இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரு பகவான் இரண்டுக்குரியவன், அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் வக்ரமடைந்து உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்ப என்ன ஆக போகிறது? குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது இந்த காலகட்டம் சாத்தியமாகும். ஸோ என்ன இணைத்து கொள்வது? அதாவது ஒன்று, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி குடும்பத்தில் ஒரு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஏன்னா அந்த குரு பகவான் இப்போ வக்ரமாக உங்க ராசியை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கடந்த சில மாதங்களாகவே தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், சுப விஷயங்களில் தடை, திருமண தடை, திருமணம் ஆகலை, நிறைய வரன்கள் வந்து பார்த்தாங்க ஆனால் ரிசல்ட் கொடுக்கல, அல்லது ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அமையலை, இந்த மாதிரியான ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தெளிவு கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, சுப காரியங்களை நடத்தக்கூடிய, உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் அந்த குருங்கிறது தன அல்லவா, தனஸ்தானத்தின் அதிபதியும் கூட. அப்போ நிச்சயமாக பொருளாதார சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது ஒரு வேலையில் இருந்தால் திடீர் இடமாற்றங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியில் இருந்தீங்கன்னா தொழிலை அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். இதுவரைக்கும் ஒரு லாபமே கிடைக்கல தொழில் சார்ந்த விஷயத்தில், வரவு செலவு இந்த மாதிரியே சரியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலையில இந்த கிரக அமைப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. வாக்கு சார்ந்த விஷயத்திலும் நல்லவைகள். வாக்கை உபயோகப்படுத்தி, அதாவது உங்க பேச்சை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், கன்சல்டன்சியாக இருக்கலாம், தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய, அதாவது பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னுடைய அறிவை புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் காதல் சார்ந்த விஷயத்திலும் தொந்தரவு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய தன்மை, காதலில் ஏற்கனவே இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் சென்று முடிக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்க போகிறது. குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறீர்கள். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு பிஜி கோர்ஸ், அதாவது பிஜி எடுத்து படிக்கணும், அதாவது யூஜி முடிச்சு கொஞ்சம் பிரேக் ஆகி பிஜி படிக்கணும் என்கின்ற எண்ணம் ஆர்வத்தை தூண்டி அதில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தைரிய வீரியங்கள் நன்றாக இருக்க போகிறது. எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணம் எங்காவது கொடுத்து லாக்காயிருந்தால் கூட அந்த பணம் திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை, பிரிவினை சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, ஒரு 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 அன்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் குறை, இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள், அல்லது கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்கின்றவர்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சின்ன ஒரு தொந்தரவு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அது சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா இந்த விருச்சிக ராசி பிறந்தவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த கோபம், ஆக்ரோஷம், சீருடை சார்ந்த பணி, இந்த மாதிரி செவ்வாய் சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வுகள் அத்தனையும் விளையாட்டு சார்ந்த துறையில், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஸோ இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உயர்வை தரக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை இருக்கணும். ஏன்னா இரண்டு கிரகங்கள் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால் உக்கிரமாக செயல்படக்கூடிய சில அமைப்புகளை தூண்டிவிடும். அப்போ கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாதுங்கிறத மனதில் உறுதியாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்ப்பு, கோபம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவன் அவனே தான். நீங்களே நீங்கள் எதிரியை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், கேவலம், ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா கோபம், ஆக்ரோஷம் என்பது மிகுதியாக தரக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் சென்று பணிபுரியக்கூடிய தன்மை, அல்லது அங்கு ஒரு 3 மாதம் பணிபுரிவிட்டு மீண்டும் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது அதர் கேஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்களுடைய நண்பர்கள் துணை, ஸோ இந்த மாதிரியான அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் உங்களுடைய காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக, அதாவது மாதம், அதே சமயத்தில் இந்த வக்ர காலம் 116 நாட்கள் நன்றாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இனி ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் 10க்குரியவன் உங்களுக்கு அதிகாரம், உயர் பதவி கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் உங்கள் லக்னம் ராசியில் வந்து அமரப்போகிறார் அல்லவா? அப்போ நீங்கள் நினைத்த அந்த அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்கு. அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கு திடீரென்று உயர் பதவிகள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, தகப்பனுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இருந்தவர்கள் அதிலிருந்து விடை பெறக்கூடிய சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்தது, ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடத்துல வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார் அல்லவா? அப்ப 4ஆம் இடத்துல சனி கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? தாயின் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான தன்மை, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வீடு கட்டி பாதியிலேயே நிற்கிது. ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிறது என்று இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதற்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய தன்மை, அதாவது வெளியில இருந்து வாடகை வீட்டு தொழில் விஷயமாக சென்று அங்கு குடியிருக்கக்கூடிய அம்சங்களும் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உள்ளுணர்வு சக்தி என்பது இந்த காலகட்டம் அதீதமாக இருக்கக்கூடிய தன்மை, என உக்கிரமாக செயல்படக்கூடிய தன்மை, எந்தெந்த விஷயங்களில் கடந்த காலத்தில் தடைப்பட்டு கொண்டு செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செய்து வெற்றி பெறணும் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த சனி பகவான் வரக்கூடிய இடைஞ்சல்களை போக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது அனைத்து விதத்தில் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் தனம், குடும்பம், அதே சமயம் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறும், ஜெயமாகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது பொதுவான ஒரு பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான், சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கார், அதாவது 12 ராசிகளில் எந்த வீட்டில் இருக்கு, அந்த வீட்டில் அது ஆட்சியோ பலத்துடன் இருக்காரா, இல்லது உச்ச பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் இருக்காரா, இல்லை பகை வீட்டில் இருக்காரா, நீச்சமாக இருக்காரா, வர்க்கோத்தம பலம் பெறுகிறதா, இல்லை திக்பலத்துடன் இருக்காரா, இல்லை பாவ கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றிருக்கா, இதை பொறுத்து பலன் மாறும். மேலும் என்ன தசா நடந்து கொண்டிருக்கிறது, குரு தசை நடக்குதா, சனி தசை நடக்குதா, இதனுடைய இம்பேக்ட்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.